ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு ஜோதிடர்களின் சார்பாக ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் வணக்கங்கள் அன்பு நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் திரு ரங்கநாதன் அவர்கள் பாரம்பரிய பிரசன்ன ஜோதிடர் அடுத்தபடியாக கும்பகோணம் திரு ஜோதிட சிரோன்மணி ராகம் ராஜ்குமார் ஐயா அவர்கள் ஜோதிட கலைமாமணி ஓம் முருகா தரணி அம்மா அவர்கள் அடுத்தபடியாக பாரம்பரிய பரம்பரை ஜோதிடர் திரு ஐயா அவர்கள் திருப்பூர் ஆங்கில புத்தாண்டு இது பார்த்திங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி கன்னிகா லக்னத்தில் ஞாயிற்றுக்கிழமையில் மக நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் கவுளவ கரணத்தில் பிரீத்தி நாம யோகத்தில் தேய்பிரை பஞ்சமி தேதியில் இந்த வருடம் பிறக்க இருக்குது இந்த வருட கிரக நிலைகள் நம்ம அப்படின்னு எடுத்துக்கும்போது மேஷத்தில் குரு இருக்காங்க இந்த வருஷம் பிறக்கும்போது இந்த வருஷ பிறப்புக்கு பின்னாடி மே மாதத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறாங்க மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க இந்த இது வந்து வக்கரம் அதிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு ஆனால் வருஷத்தினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் மேசராசிலையும் அஞ்சு ராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகுபோகனும் வருட கிரகங்களாக இருக்காங்க நம்ம எப்போவுமே ராசி பலன் எடுக்கும்போது வருட கிரகங்களில் கவனத்தில் எடுத்துக்கும் இந்த வருட கிரகங்கள் நிலை அப்படிங்கிறது குரு பகவான் மேஷத்துலேயும் கண்ணியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகும் இருக்கிறாங்க இந்த கிரக நிலைகள் பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த ஆங்கில புத்தாண்டில் பார்க்குறோம் இது பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆங்கில புத்தாண்டு என்ன சொல்லுது நேர்களுக்கு அப்படின்னா பெரும்பாலும் நற்பலன்களே சொல்லுது ஏன்னா இந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா கிரக நிலவரங்கள் அதில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஒரு நிலையில் காணப்படுறார் இப்போ இந்த குரு பகவான் அப்படிங்கிறது யார் அப்படின்னா முதன்மையான சுப கிரகங்கள ஒருத்தர் அவர் தான் நல்ல பலன்களை அள்ளி வழங்குவதில் முதன்மையான கிரகம் ஸோ அவர் நல்லா இருந்துட்டார் அப்படின்னாவே அந்த வருடம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம் அதை விட இந்த பஞ்சாங்கம் நம்ம படித்தோம் இல்லைங்களா ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம் மகம்னாவே ஞானத்துக்குள்ளேயே நட்சத்திரம் அது ஆன்மீகத்துக்கான நட்சத்திரம் மக நட்சத்திரம் கர்னிகா லக்னத்தில் லக்னத்திலே கேது ஒரு அமைப்பில் இந்த வருடம் பிறக்குது ஸோ இந்த அமைப்பு இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் பழமையான விஷயங்களை புதுப்பிக்கிறதுக்கும் பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிக்கிறதுக்குமான ஒரு நல்ல அமைப்பாக இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு வியாபாரிகளுக்கு பொதுமக்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் மேச ராசியில் இருக்கிறது குரு பகவான் தான் ஆன்மீகத்துக்கான கிரகம் இறை நம்பிக்கைக்கான கிரகம் ஒரு மனிதன் ஒழுக்கத்தோடு வாழணும் அப்படின்னா எந்த பிளான்ட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவனுடைய ஜாதத்தில் அப்படின்னா குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கணும் குரு பகவான் அவருடைய ஜாதத்தில் நல்ல நிலைமை இருக்கும்போது தான் அவங்க வந்து ஆன்மீக ரீதியான விஷயங்களை கடைபிடித்து சமூகத்துக்கு சமூக கட்டுப்பாடுகளை கடைபிடித்து வாழக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பாங்க இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு மக்கள் எல்லாருமே ஆன்மீக விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க இதை ஏன் நம்ம அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா கடந்த ஆண்டு நடந்த விஷயங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அதாவது ஆலயங்கள் மூடப்பட்டதாக இருக்கட்டும் ஆலயங்கள் இடிக்கப்பட்டதாக இருக்கட்டும் ஆலயங்களுக்குள்ளே பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக இருக்கட்டும் கடந்த ஆண்டினுடைய கிரக நிலை தான் காரணம் இதை நம்ம கடந்த ஆண்டு பலன்களே நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் முன்னாடி நம்ம வீடியோக்களில் நம்ம பதிவிட்டுருக்கோம் இந்த ஆண்டு குரு பகவான் மேசராசிலையும் ராகு பகவான் மீனராசிக்கும் போகிறது ஒரு சிறப்பான பலன்களை பொதுமக்களுக்கு கொடுக்க இருக்குது எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆலயங்களுக்கு செல்லக்கூடியவங்க ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இனி தொந்தரவு இல்லை அப்படிங்கிறத தெளிவாக சொல்லுது கோயிலுக்கு போகிறவங்க கோயிலுக்கு போகலாம் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவங்க ஈடுபடலாம் அதனால எந்த பாதிப்பு இல்லை ஆனால் கடந்த ஆண்டு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயிலுக்கு போகிறதுக்கே ஒரு அச்சம் இப்ப ராகுபவன் அப்படின்றவர் யாருன்னா ஒழுக்கக்கேடான விஷயங்களை தூண்டி விடக்கூடிய ஒரு நபர் அவர் தான் ராகுபவன் அப்படின்னு சொன்னாங்க இப்ப ராகுபவன் மீன ராசிக்கு போயிருக்கிறது காலபுருஷ ராசிக்கு பன்னெண்டாவது ராசிக்கு போயிருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் இந்த ஆண்டு அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுது அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிம்ம சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்திலே இந்த ஆண்டு பிறகுது அப்படிங்கிறதுனால பெண்களுக்கு அதிகபட்சமாக சுப விஷயங்களை சொல்லியிருக்கு இந்த ஆண்டு பெண்களுக்கு சார்பான சட்டங்கள் இயற்றதும் அரசாங்கத்திலேருந்து பெண்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதும் இப்போவே நீங்கள் பார்த்துட்ருக்கலாம் சிம்மம் அப்படிங்கிறது அரசு வீடு சந்திரன்றது பெண்கள் பெண் கிரகம் அப்போ பெண்களுக்கு இந்த ஆண்டு அரசு அதிகமான உதவிகளை செய்யும் மத்திய அரசாங்கம் இருக்க இருக்கட்டும் மாநில அரசாங்கமாக இருக்கட்டும் அரசாங்கம் பொதுவாக பெண்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணும் இருந்தாலும் கூட பெண்களுக்கு சில இடர்பாடுகள் இந்த ஆண்டு உண்டு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது ஏன்னா ஜோதிடருடைய கடமை என்னென்னா நடக்கக்கூடிய நல்லதையும் சொல்லணும் நடக்கக்கூடியதை எச்சரிக்கையும் செய்யணும் அந்த அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சந்திரனை சனி பகவான் கும்பராசிலேருந்து பார்க்குறார் அந்த சனியினுடைய பார்வை பெண்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளை இந்த ஆண்டு ஏற்படுத்தும் கும்பராசி சனி பகவான் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பம் அப்படின்றது கோயில் இந்த ஆண்டு எல்லா ஆலயங்களும் புதுப்பிக்கப்படும் கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும் அப்படிங்கிறத இருக்க சனி பகவான் சொல்கிறார் பழமையான ஆலயங்கள் பல ஆயிரம் வருடங்களாக கும்பாபிஷேகமே பண்ணாமல் மூடப்பட்ட ஆலயங்கள் இந்த ஆண்டு எடுத்து புதுப்பித்து கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த கும்பராசி கூடிய சனி பகவான் சொல்கிறார் அப்போ இந்த ஆண்டு ஆன்மீகத்துக்கான ஆண்டாகவும் சுபிச்சத்துக்கான ஆண்டாகவும் விவசாயத்துக்கு ஏற்ற ஆண்டாக ஆண்டாகவும் தொழில் பண்றவங்களுக்கு அபரிதமான லாபங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு இருக்குது குறிப்பாக காய்கறிகளுடைய விலை ஏற்றம் இறக்கங்கள் அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும் ஆனால் பொதுமக்களுக்கு அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது பணவீக்கம் பணவாட்டம் அப்படிங்கிறது இந்த இந்த ஆண்டு இருக்காது பொருளாதாரம் எல்லாருடைய கைகளிலும் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத இந்த ஆண்டு கிரகநிலைகள் சொல்லுது தொண்ணூறு சதவீதம் இந்த ஆண்டு பலன்கள் அப்படிங்கிறது மக்களுக்கு நட்பலன்களையே செய்து ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் சின்ன சின்ன இடர்பாடுகளை மக்களுக்கு சொல்லுது இப்போ இந்த ஆண்டு பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன விதமான பலன்களை கொடுக்குது ஏன்னா பன்னெண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்க அப்போ எங்கள் ராசிக்கு இந்த ஆண்டு வந்து வீடு கிடைக்குமா வாகனம் வாங்குவோமா வீடு கட்டுவோமா குழந்தை கிடைக்குமா திருமணம் திருமணமாகுமா இப்படின்ற கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கும் அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை இப்போ நம்ம விரிவாக பார்க்க இருக்கோம் பன்னெண்டு ராசிக்குமான பலன்களை நம்ம விரிவாக பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு விருச்சக ராசிக்கு என்ன பலன்களை சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம் பெரும்பாலும் இந்த விருச்சக ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னா குறி சொல்கிறது சாமியாடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லையும் அமானுஷ விஷயங்களில் தொடர்போடே இருப்பாங்க ஆனால் இவங்களுக்கு அதில் ஈடுபாடு அதிகமாக இருக்காது யாருக்கெல்லாம் சாமி வேணாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சாமி வரும் ஸோ அந்த மாதிரி அமைப்புள்ளவங்க தான் விருச்சகராசிக்காரங்க இவங்க வாக்கு சொல்லி அடுத்தவங்களுக்கு இப்போ குழந்தை பிறந்துட்டுருக்கோம் இவங்களுக்கு குழந்தை பிறக்காது இப்படிப்பட்ட தன்மைகள் அதை நேர்ம எதிர்மறையான தன்மைகள் வந்து விருச்சகராசிக்கு உண்டு இந்த விருச்சக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன பலன்களை சொல்லுது அப்படின்னு பார்த்தா முதல்ல வந்து அஞ்சாம் இடத்துக்கு ராகு வந்திருக்கு நான் நல்லா புத்திரத்தை டச் பண்ணேன் அஞ்சா ராகு வந்து மாற்றத்திற்கான கிரகம் எதையுமே மாற்றி போடும் ஒன்று இல்லைன்னா கொடுத்துட்டு போகும் இருந்துன்னா பிடிங்கிட்டு போகும் ஸோ இதை செய்யக்கூடிய வேலை யாரோட வேலைன்னா ராகுவோட வேலை அந்த அடிப்படையில் உங்களுக்கு அஞ்சாம் வீட்டில் வந்திருக்கூடிய ராகு பகவான் புத்திரம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு விருச்சகராசிக்காரங்களுக்கு புத்திரத்தை கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு கட்டாயப்படுத்தி கொடுத்துட்டு போவார் அதுவும் குழந்தையே இல்லை சார் முப்பது வருஷம் ஆச்சு நாற்பது வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கட்டாயப்படுத்தி கையில் குழந்தைய கொடுத்துட்டு தான் இந்த ராகுபகவான் மேசராசிக்குள்ளே ட்ராவல் ஆவார் அது அதுக்குள்ளே உங்களுக்கு மேசராசிக்கு போகிறதுக்கு இன்னும் பதினெட்டு மாதம் இருக்குது பதினெட்டு மாதத்துக்குள்ளே விருச்சகராசிக்கு புத்திரம் உண்டு என்பது உறுதி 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 அடுத்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு நாலாம் வீட்டில் சனி நாலாம் வீட்டு சனி என்ன சொல்லுதுன்னா ஒரு ஜன்னலையாவது இடித்து மாற்றி வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது பழுது சனி தான் பழுது பார்க்கக்கூடிய கிரகம் இப்போ என்னென்னா சுத்தப்படுத்தக்கூடிய கிரகம் கர்மாவை பேலன்ஸ் பண்ணக்கூடிய கிரகம் சனி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அந்த வேலை யார் செய்வானா சனி செய்வார் அப்போ நாலாம் வீட்டில் ஆட்சிப்பழத்தில் இருக்க என்ன செய்யும் அப்படின்னா அந்த பழைய வீட்டை இடித்து புது வீடாக மாற்றி கொடுத்துட்டு போவோம் அப்போ சுபவிரயமான செலவுகளை இந்த சனி பகவான் சொல்கிறார் அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டு குரு ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு ஒருத்தருக்கு ஆறில் எப்பெல்லாம் குரு தான் அப்போ ஊரோடு பகை வரும் ஊரே சேர்ந்து அவரை எதிர்க்கும் அப்படின்னா என்ன காரணம்னா இவர் சரியான நடவடிக்கைகள் இல்லைன்னு அர்த்தம் இவர் கரெக்டாக போனால் ஏன் இவருக்கு சண்டை பிரச்சனைகள் வருது சண்டைகள் வருது ஒம்புகள் வருது இவர் ஏதோ நடவடிக்கைகளில் மாறுறாரு அதனால பிரச்சனைகள் வருது அப்படின்னு அர்த்தம் அப்போ ராசிக்காரங்க நெளிவு சுழிவாக போக தெரியணும் நெளிவு சுழிவாக போவாங்க ஆனால் இந்த காலகட்டங்கள் ஆறாம் இடத்துல குரு போற வரைக்கும் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும் அதனால என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோன்னு கொஞ்சம் கவனமாக தெரிஞ்சுட்டு செய்யணும் இந்த இந்த வருஷத்தில் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சாவது மாதத்துக்கு மேலே ராசியை குரு பார்ப்பார் அது விசேஷம் ஏன்னா பெருசாக இருக்கீங்க ஏன் பெருசாக ஆசைப்பட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன்னா அஞ்சாம் வீட்டில் ராகு இருக்கார் அஞ்சாம் இடம் தான் ஆசை அதை தூண்டி விடுற வேலையை ராகுபகான் செய்கிறார் பவன் ஒரு ஆசையை தூண்டி விடுறாருன்னா அது நல்லதுக்காக இல்லவே இல்லை பெரிய பிரச்சனை கொண்டு போய் மாட்டி விட போகிறாருன்னு அர்த்தம் பேராசையை தூண்டி விட்டு அதில் அதில் வந்து குளிர்காஞ்சிட்டு போகக்கூடியவர் தான் ராகு அதாவது நீங்கள் பேராசியின் பின்னாடி ஓடுறீங்க இல்லை நமக்கு இது போதும்னு இருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணுவார் ராகு பஞ்சாப் வீட்டுக்கு வந்துருக்க ராகு ஒரு ப்ளஸ் என்னென்னா குழந்தையை கொடுத்துருவார் இல்லைன்னு நம்ம இருக்கலை அதே சமயத்தில் நம்ம அளவுக்கு நம்ம தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அழிவை சந்திக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது அப்போது விருச்சகம் கவனம் தேவை அப்படிங்கிறது நான் சொல்லக்கூடிய விஷயம் ஆனால் அதுலேயும் ஒரு எழுபது சதவீதம் உங்களுக்கு வந்து நல்ல படங்கள் தான் விருச்சக ராசிக்கு இருக்குது என்ன வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்கை புதுசாக வீடு கட்டுறது இதெல்லாம் இருக்குது குழந்தை கிடைக்குது திருமணம் நடக்குது ஏன்னா ஏழாம் வீட்டிலேருந்து குரு ராசியை பார்க்குறார் ஏழாம் இடத்துல தான் திருமணம் அந்த வீட்டு குரு போயிட்டார் இந்த ராசிக்கு ரெண்டு அஞ்சு குடையவர் அவர் பூர்வ புண்ணியாதிபதி அவர் ஏழுக்கு போயிட்டார் இது பெரிய ப்ளஸ் அஞ்சு குடையவன் ஏழுக்கு போய் ராசியை பார்க்குறது காதல் திருமணம் கை கொடுன்னு அர்த்தம் யாரெல்லாம் ராசிக்காரங்க லவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க இந்த வருஷம் மேரேஜாக மாறப்போகுது காதல் திருமணமாக மாறப்போகுது அதாவது ஒரு பரிமாற்றம் மூணாம் இடத்துக்கு பேர் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு மாறுதுன்னு பேர் அப்போ அஞ்சு ஏழாக மாறுது அப்போ லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க கல்யாணம் பண்ணுவாங்க அப்போ வீட்டினுடைய பர்மிஷன் கேட்டு இவ்வளோ நாள் வந்து வீட்டில் எப்படி சொல்கிறதுன்னு யோசிச்சுருந்துருப்பீங்க அது ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்கு தெரிஞ்சு அவங்களே கூப்பிட்டு ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த சமயத்தில் உண்டு அதே சமயத்தில் ஆறியில் குரு ஊருடன் பகை அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வலியுறுத்தி சொல்கிறேன் ஸோ உங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நீங்கள் திட்டமிடக்கூடிய விஷயங்கள் சரிதானா அப்படின்றத செக் பண்ண வேண்டி தான் உங்களுக்கு பரிகாரம் அடுத்து பார்த்தீங்கன்னா யாத்திரைகள் போகிறது கோயில் ஏன்னா இந்த ராகு மீன ராசியில் இருக்குது மீன ராசி மோச்சராசின்னு பேர் பன்னெண்டாவது ராசி பன்னெண்டாம் இடம் தான் யாத்திரை அது குருவோட வீடு அங்கே ராகு வந்திருக்காங்க அப்போ தீர்த்த யாத்திரைகள் போகிறது அல்லது பெரிய அதாவது நீண்ட தூரம் பயணம் செய்யக்கூடிய கோயில்களுக்கு போய் கோயில்களுக்கு போயிட்டு வர்றது இதுதான் ராசிக்கு என்னுடைய பரிகாரம் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அம்மா வந்து ஓம் முருகா அஸ்ட்ரோ ராசி தத்துவத்திற்கு எட்டாம் இடம் ராசியாக வந்துட்டு இருக்குங்க செவ்வாய் அதிபதியாக வராங்க ஆகையினால இந்த ராசிக்காரர்களுக்கு இயல்பிலேயே அமானுஷ்யம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஒரு விதமான ஆர்வமும் ஈடுபாடும் இருந்துட்டு இருக்கும் ஐந்தாம் ராகு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு இருக்கு ஐந்தாம் இடம்தான் பூர்வீக புண்ணிய ஸ்தானம் காதல் விவகாரங்கள் ஸ்பெக்குலேஷன்ஸ் யூக வருமானங்கள் அப்படின்னு சொல்ற இந்த இடங்கள் இந்த இடங்கள்ல ராகு பகவானினுடைய சஞ்சாரகதி இருந்துட்டு காதல் விவகாரங்கள்ல பெரிய அளவுக்கு ஈடுபாடு வச்சுக்காதீங்க சில பல நேரங்கள்ல ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் காதல் விவகாரங்கள்ல இருந்துட்டு யோக வருமானம் அப்படின்னு யோகத்தின் பேரில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ராகு பகவான் உங்களினுடைய ஆசையை தூண்டி அதன் பேரில் அவஸ்தையை உருவாக்கி கொடுத்துவார் உருவாக்கி கொடுத்துருவார் ஆகையினால விருச்சகராசிய அன்பர்கள் இந்த விஷயங்களில் நிச்சயமாக கவனமாக இருக்கணுங்க பூர்வீக புண்ணிய ஸ்தானம் இந்த இட நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறது ஒரு ஊரா இருக்கும் நீங்க போய் இருக்கிறது உங்களுடைய பூர்வீக ஊர் ஒரு ஊரா இருக்கும் ஆனால் நம்ம பூர்வீகத்துல இடம் வாங்கலையே நிலம் வாங்கலையே அப்படின்ற மாதிரியான கவலைகள் விருச்சகராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு இருக்கும் ராகு பகவான் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க பூர்வீக ஊர்ல நிலம் வீடு வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துடுங்க ஏன்னா அந்த மாதிரி நீங்க இடங்களை பூர்வீகத்துல வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவற்றினால ஏமாற்றங்களும் அவற்றினால ஏமாற்றங்கள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நான்காம் இடத்துல சனி பகவான் அர்தாஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்துட்டு இருக்கிறாரு ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம் இங்கே ராகு பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார் சுகங்களுக்கு ஒரு புறம் குறைவில்லை அப்படின்னாலும் உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் சற்று சிக்கலான சூழல்கள் காணப்படுதுங்க ஏன்னா ஆறாம் இடத்துலையும் குருவினுடைய சஞ்சாரகதி இருக்குங்க அதாவது எந்த ஒரு விஷயமும் கூடினாலும் குறைந்தாலும் நோய் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க குருவை கொழுப்புக்கு காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல குரு பகவான் கொழுப்பு சார்ந்த விஷயங்கள்னால நோய் உருவாவதை குறிக்கும் ஆகையினால நீங்க உங்களினுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத இந்த ஆறாம் இடத்து குரு பகவான் சொல்லாம சொல்கிறார் பிள்ளைகள் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்வது தவிர்க்க முடியாததாக இருக்கும் அவர்களினுடைய செலவீனங்களுக்காக கடன்பட வேண்டிய சூழ்நிலை பிரச்சனைகளும் அவ்வப்போது உருவாகத்தாங்க செய்யும் ஆனாலும் கவலை இல்லைங்க உங்களினுடைய குரு பகவான் ஆறாம் இடத்துல மறைவிடத்துல இருக்கிறாரேங்கிற கவலை இருந்தாலும் கூடிய விரைவில் இந்த ஆண்டினுடைய மத்தியம பகுதியில் குரு பகவானினுடைய சஞ்சார கதி ரிஷபராசிக்கு வந்த உடனேயே உங்களினுடைய துன்பங்கள் படிப்படியாக குறையிறத பார்க்க முடியுங்க பதினோராம் இடத்துல கேது பகவானினுடைய சஞ்சாரம் இருந்துட்டு இருக்கிறதுனால அந்நிய நபர்களால லாபங்களை பெற முடியுங்க உங்களை எதிர்த்து வந்தவர்களை எதிர்த்து நீங்க போராடி வெற்றி காணக்கூடிய வாய்ப்புகள் இருந்துட்டு இருக்குங்க ஆக மொத்தம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலைகளும் பிள்ளைகள் விஷயத்துல அவர்களினுடைய போக்குகள்ல கவனம் செலுத்த வேண்டிய நிலையிலும் இருந்துட்டு இருக்கீங்க அம்மா பார்த்தீங்கன்னா அழகா சொன்னாங்க இந்த ராசிக்கு நாலாம் வீட்டு சனி செய்யும் ஆரம்பிட்டு குரு என்ன செய்யும் அதுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத அழகாக நமக்கு கோட் பண்ணி சொன்னாங்க அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பகோணம் ராகம் ஐயா அவங்க கிட்ட அவங்க முன்வைக்கிறாங்க விருச்சகம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி கிணற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது கிணறு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆள் கிணறு அந்த மாதிரி இதை குறிக்கும் இப்போ கிணறு அப்படின்னா கிணத்துக்குள்ளே என்ன இருக்குது கிணத்து தண்ணிக்குள்ளே என்ன இருக்குதுன்னு தெரியாது அது ரகசியம் புரிந்தது அதே போல் சந்திரன் வந்து அங்கே நீசமாகுது அப்படிங்கிறதுனால எப்பவுமே இவங்களுக்கு வந்து ஒரு பயம் பதட்டம் இந்த மாதிரி குணங்கள் அதிகமாக இருக்கும் அதே போல் தியாகம் உள்ளம் கொண்டவங்க இப்போ அடுத்தவங்க எது சொன்னாலும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விட்டு கொடுத்து போகிற தன்மைகள் தியாகம் உணர்வு இதெல்லாமே இருக்கும் இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவங்க பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னா பேசுனா அடுத்தவங்களுக்கு சொல்லுன்னு வலிக்கிற மாதிரி இருக்கும் ஏன்னா பே அந்த மாதிரி பேச ஏன்னா தேள் கொட்டுனா எப்படி இருக்குங்க அந்த மாதிரி தான் இவங்களோட பே ஒரு நேரத்தில் தாய்மை குணம் கொண்டவங்க இவங்கள மாதிரி மனசு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இவனை மாதிரி அணக்கம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த விருச்சக ராசிக்கு உண்டு அதே போல் இவங்க தியாகம் உள்ளோம் அப்படின்னா இவங்களால் அடுத்தவங்களுக்கு நிறைய வந்து பலன்கள் இருக்கும் அதாவது இப்போ இவங்களோட இது வந்து ஜோதிடம் ஜோதிடம் மாந்திரிகம் இந்த மாதிரி துறைகளில் இவங்க வந்து சிறப்பாக இருப்பாங்க அதாவது பொது வாழ்க்கையில இவங்களுக்கு பெயர் புகழ் இதெல்லாமே வந்து கிடைக்கும் அந்த மாதிரி தன்மை உண்டு இப்போ இவங்களுக்கு விருச்சக ராசிக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் இது வந்து என்ன சொல்லுவாங்க அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உடல்நிலைகளில் பிரச்சனைகள் அது வந்து கொடுக்கும் அதே போல் மார்பு சார்ந்த பிரச்சனைகள் சளி தொல்லைகள் இந்த மாதிரி இது ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை இதெல்லாமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே போல் அஞ்சில் வந்து ராகு பகவான் இருக்கிறது குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா குழந்தைகளை கொஞ்சம் நல்லா வாட்ச் பண்ணணும் இப்போ டீனேஜில் இருக்கிற குழந்தைகள் அப்படின்னா நம்ம அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அவங்களோட ஃப்ரெண்ட்லியாக நம்ம வந்து பழகணும் ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்களோட லைஃப் வந்து கொஞ்சம் நம்ம அழகாக ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது அதே போல் குரு பகவான் ஆறில் இருக்குது அப்போ குரு ஆறில் இருக்கிறப்போ குடும்பத்தில் எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் சரியாகும் பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக வந்து பேசுவாங்க அந்த மாதிரி ஏன்னா குரு வந்து ரெண்டாம் அது ஒன்பதாம் பார்வையாக அதில் ரெண்டாம் இடத்தை வந்து பார்க்குது குரு தன் தன்தானத்தையே பார்க்குது அதனால வந்து குடும்பத்தில் கொஞ்சம் எவ்வளோ தான் பிரச்சனைகள் வந்தாலும் அது எல்லாமே வந்து கட்டியே போகும் பொருளாதாரத்தில் தேவையான நேரத்தில் தேவையான அந்த பொருளாதாரம் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அந்தமாரி ஒரு அமைப்பு இருக்குது அதே போல் குரு பகவான் வந்து இப்போ சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி அந்த மேச ராசியிலேருந்து ரிஷபராசிக்கு வந்து குரு வந்து போகிறாங்க அப்போ குரு வந்து ஏழில் வரும்போது அந்த குரு சந்திர யோகம் அவங்களுக்கு வந்து கிடைக்கிது அப்போ இப்போ இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி அந்த குரு பகவான் அவ்வளோ அற்புதமாக வந்து உதவி பண்ணுவார் அதே போல் கேது வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்குது பதினொன்றில் கே இருக்கக்கூடிய கேது நல்லது நல்ல பலன்களை வந்து தரும் அதாவது சூட்சமாக நல்லது நடந்திருக்கு இவ்வளோ நாள் இருக்கக்கூடிய பிரச்சனை இப்போ வந்து நல்ல விதமாக மாறியிருக்கு என்ன காரணம்னு தெரியாது நல்ல விஷயமாக நடக்கும் அந்தமாதிரி ஒரு தன்மையை வந்து இப்போ வந்து கேதுபோகை வந்து கொடுப்பார் பொதுவாக ராசிக்கு அம்மா அப்பாவை எப்பவுமே வந்து வழிபாடு பண்ணணும் சூரியன் சந்திரனை வந்து வழிபாடு பண்ணணும் ஏன்னா இதை தான் நம்ம வந்து முறையாக வந்து பண்ணிட்டே இருக்கணும் இதை செஞ்சாலே இவங்களோட வாழ்க்கை வந்து உயரும் அதே போல் குருவை வந்து அந்த சித்தர்கள் வழிபாடு யாராச்சும் ஒருத்தரை மானசீகமாக வந்து வழிபாடு பண்ணணும் இது இந்த வருஷம்னு இல்லை எப்போவுமே இவங்க வழிபாடு பண்ணுறப்போ இவங்களோட வாழ்க்கை உயர்ந்துக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு தன்மையை இப்போ ஐயா சொல்லும்போது குருமார்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னாங்க விருச்சிக ராசிக்கு இது ஒரு அற்புதமான பரிகாரம் இது வந்து இந்த ஆண்டு மட்டும் இல்லை உங்களுக்கு வந்து உங்கள் பிறப்பு ஜாதகம் எப்படி தான் என்ன அஞ்சு கூட ஒரு குரு வருவர் அந்த அஞ்சாம் இடத்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தான் ஐயா வந்து பரிகாரம் சொல்லியிருக்காங்க இதை பண்ணும்போது உங்களுடைய பூர்வ புண்ணியம் அப்படிங்கிறது இல்லாததை கூட எடுத்து கொடுத்துட்டு போயிடும் உங்களுக்கு பூர்வ புண்ணியமே இல்லாமல் கூட இருக்கலாம் அதை கூட எடுத்துக் கூடிய வேலையை அது செய்யும் அதனால குருமார்களுடைய வழிபாடு அதாவது ரிஷிகள் ராகவேந்தர் சங்கர் இந்த மாதிரி குருமார்களுடைய வழிபாடு எடுத்துக்கிறது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறப்பாக தான் இருக்குது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா எப்போவுமே ஜோதிட விதி என்னன்னா தன் வீட்டை பார்த்த கிரகத்துக்கு வலிமை அதிகம் இப்போ குரு பகவான் மேஷத்தில் இருக்காருங்க ஒன்பதாம் பறவை தன் வீட்டை தனுசு வீட்டை ரெண்டாம் வீட்டை அதாவது பிரிச்சகத்துக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்குறாரு அப்போ தன வரவுக்கு இந்த ஆண்டு பஞ்சம் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு பொருளாதாரத்துக்கு பஞ்சம் இல்லை அதே மாதிரி ஜோசியர்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற வாக்கு எல்லாமே படிதமாகிகிட்டே இருக்கும் இந்த ஆண்டு மட்டும் அப்போ அவங்க வாக்கு படிக்கும் போது என்ன ஆகுது ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆயிடுறாங்க வருமானம் அதிகமாகிடுது ஸோ இந்த ஒரு அற்புதமான அமைப்பு வந்து இந்த ஆண்டு ராசிக்கு உண்டு ஏன் இதை சொல்கிறோம்னா ராசி பெரும்பாலும் ஜோதிடர்களாக தான் இருப்பாங்க ஸோ அதனால் சொல்கிறோம் நாலாம் வீட்டு சனி வீட்டினுடைய அமைப்பு அதாவது புதுசாக வீடு கட்டக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிட ஏழுமலை ஐயா அவங்களுடைய கருத்துக்களை அவங்க பதிவு செய்வாங்க வாழ்க வளமுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆங்கில புத்தாண்டு விருச்ச ராசிக்கு இருக்குன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் விருட்சக ராசியை பொறுத்தமரையும் ஒரு சிறப்பான ராசி எப்படி சிறப்பான ராசினா செவ்வாயோட அதாவது பூமிக்காரன ஆட்சி விடா கொண்ட ஒரு சிறப்பான ராசி அந்த வகையில் இன்னைக்கு பார்க்கும்போது ராசிக்கு ரெண்டுக்கு ஐந்து கூடயவான் ஆறில் மறைஞ்சிருக்காப்பில ஆறில் மறைஞ்சாலும் இந்த வருஷம் வருஷத்தோட கடைசியில் ஏழாம் இடத்துக்கு வருந்தோம் அதாவது ஏழாம் இடத்துக்கு வரும்போது பாக்கியத்துக்காக இது வரலையும் வைத்தியம் பார்த்து இருந்தவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியத்துக்கு கிடைக்கிறது வாய்ப்பு உண்டு அதே சமயத்தில் திருமணத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கவங்களுக்கு குறு பலன் முழுசாக வர்றதுனால வருஷ கடைசியில் இவங்களுக்கு திருமணம் பிரச்சார ராசிக்கை பொறுத்தவரையும் நடக்குது அது சிறப்பான அதாவது ஏழாம் இடத்தை கடத்துறதுக்கான ஏழாம் இடத்துல வந்து குரு போய் உட்கார்றதுனால அது கல்யாணம் வந்து கொஞ்சம் சிறப்பான கல்யாணம் முடியும் அந்த வகையில் பரவாயில்ல தொழில் அதே மாதிரி இருக்கும் ஒன்றும் பயப்படுக்கணும் ஒன்றும் கிடையாது நல்லா இருக்கும் தொழில் செய்ய முடியும் மற்றபடி அதாவது அர்த்தாஸ்வசம் சனின்னு சொல்லுவாங்க அதாவது நாலாம் இடத்தை சனி இருக்கும்போது அத்தாஸ்பணி கொஞ்சம் அலைச்சிட கொடுக்கும் அதாவது தொழில்காரான சனியை வந்து நாலாம் இடத்தில் பண்ணும் புது தொழிலுக்காக இவங்க வந்து வெளியூர் பயணம் வந்து மேற்கொள்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்போ புது தொழிலுக்காக ஏற்பாடு பண்ணாலும் கிட்டத்தட்ட மூணாம் மூணுத்துக்கு நாலாம் மூடத்துக்கு அவரே வர்றதால புது தொழிலினால் இவங்களுக்கு வருமானம் உண்டு நல்ல காலம் வரப்போகுது வாழ்க்கை வளம் ஓகே இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்போ பரிகாரமாக கொடுத்த விஷயம் வந்து புது தொழில்களை எடுத்துக்கங்க அப்படின்றாங்க பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு என்ன ஒரு ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னா தொழில் யுத்திகளை கையால் தெரியும் உங்களுக்கு தொழிலை எப்படி பண்ணலாம் எப்படி பண்ணால் வெற்றி அடையும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும் ஏன்னா விருச்சகராசிக்கு பத்துக்குடையவன் சூரியனாக வரும் அதனால் இவங்க தொழில் பண்ணாங்கன்னா எந்த தொழில் பண்ணாலும் இவங்க வளர்ந்துக்கிட்டே தான் போய்ட்டுருப்பாங்க ஃபெயிலியர் அப்படின்றது விருட்சகத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் பிரச்சனை ஃபெயிலியர் ஆனே அப்படின்ற ஒரு கட்டம் வரவே வராது ஸோ அந்த தொழிலை இவங்க வந்து கவனம் செலுத்த சொல்லியிருக்காங்க அந்த பத்தாம் வீட்டை சனி பார்க்குறதுனால அதை சொல்லியிருக்காங்க ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் தான் தொழிலை மாற்றுங்க நல்லதே நடக்கும் வாழ்த்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விருச்சகராசிக்கு அருமையான ஆண்டாக வர வாழ்த்துக்கள்